Hi friends, இன்றைக்கி நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக தேங்காய் பால் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது கேரளா ஸ்டைலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற எண்ணெயே ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போது சிக்கன் சேர்த்துக்கிறேன். ஒரு கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இது கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதை நல்லா திருகிட்டு மிக்சியில் ஒரு கப் தண்ணி ஊற்றி தேங்காவை அரைச்சிட்டு இது மாதிரி தேங்காய் பாலாக எடுத்து நல்லா வடிகட்டிட்டு தேங்காய் பாலாக ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதை இப்போ சிக்கனில் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா சிக்கனை வேக வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நல்லா சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.